என்ன நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். சரவணன்ட்ட கூட நான் சாயங்காலத்துக்கு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். திரு திருப்பு நீ ஏதோ பெயின் மாதிரி இருக்கே. ம் யார்கிட்டையும் சொல்லலாமா? இல்லை இது சாதாரண சூட்டு வலின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதுவும் இருக்குமோ? இருக்கலாம். வேணாம், யார்கிட்டையும் இப்போதைக்கு சொல்ல வேணாம். அப்படி தான் நினைக்கிறேன், சூட்டு வலி மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்குருவோம், எதுக்கு எல்லார்ட்டையும் சும்மா சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு. அஞ்சு இப்போ கிளம்புறேன். ஆமாம்மா, ஆட்டோ வர சொல்லணும். அப்பாட்ட சொல்லி தான் ஆட்டோ வர சொல்லணும். அப்பாவுக்கு பாவம் கொண்டு வந்து விட முடியாத டைம் ஆயிடுச்சு. நான் மெதுவே ஆட்டோவில் போய்க்கிறேம்மா. போகும்போதே முறுக்கு அதிரசம் எல்லாம் பையில எடுத்து வச்சுருக்கேன், மறக்கத்தனாம எடுத்துகிட்டு போயிரு. பாவம் சரவணன் தம்பி நல்லா சாப்பிட்டாப்புல, தீபாவளிக்கு கொண்டு போய் கொடுத்தேன்னா சாப்பிடுவாப்புல. அட ஏமா நீ வேற, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க. அதெல்லாம் வேண்டாம், நீ எடுத்து வச்சிரு. இருக்கட்டும்மா, ஏன் வேணாங்கிற? இருக்கட்டும். இல்லை நீ எடுத்து வச்சிரு, அதெல்லாம் வேணாம். ஏன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்க, சோகமாகவே இருக்க? வயிறதும் வலிக்குதா?
என்ன சரஸ்வதி சொல்றா? பிள்ளைக்கு வயிறு வலிக்குதா?
ஐயோ இல்லைப்பா, அம்மா சும்மா கேட்குறாங்க வலிக்குதான்னு.
ஏன்டா பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்க, சோகமா இருக்க மாதிரி? சரவணா ஏதாவது திட்டினாப்லையா? உங்களுக்குள்ள எதுவும் சண்டையாம்மா? இல்ல அம்மா சொல்ற மாதிரி வயிறு வலியா இருக்கா?
அப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். சரவணா இனி எதுவும் சொல்லலை, சரிங்களா? கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி பெயின்லாம் எதுவும் கிடையாதுப்பா. நீங்கள் கேஷுவலாக இருங்க.
இல்லடாமா, ஏதாவது பெயின் இருந்துச்சுன்னா அப்பா கிட்ட சொல்லிடு, உடனே ஹாஸ்பிட்டல் அப்பா கூட்டிட்டு போயிடுறேன். லேட்லாம் பண்ணக்கூடாது இல்லையா, அதுக்காக அப்பா சொல்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் நீ ஏதாவது கொஞ்சம் பெயினா இருந்தா சொல்லிடு அப்பாட்ட, அப்பா உடனே கூட்டிட்டு போறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்ல தானே போகிறேன்.
அதான் அதான் லேட்லாம் பண்ணிட்டு வீட்டிலே இருக்கக்கூடாது, அதுக்கு தான்.
அப்பா நான் கிளம்புறேன், ஆட்டோ வர சொல்ல.
என்ன ஆட்டோவா? வேண்டாம்மா, பார்க்கவே ஆள் என்னமோ போல இருக்கா, இந்த நேரத்தில் போய் ஆட்டோலாம் வேணாம் வேணாம். நீ வீட்டுக்குலாம் அங்கே போக வேணாம், இங்கே இரு. அப்படி சரவணை பார்க்குற மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. இங்கே தங்கி இங்கே இப்படியே ஆஃபீஸ் போகட்டும்.
அது சரவணனுக்கு செட் ஆகாதுப்பா. அவர் சின்ன வயசுலேருந்து தனியாகவே இருந்து பழகிட்டாரா, அதனால் எங்கே போனாலும் இருக்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குதான். அவங்கவுங்க வீட்டில் இருக்க தான் பிடிக்குதான். அதனால் அங்கேயே இருப்பார். அதனால் வரத்துக்கு சங்கடப்படுவார். நான் வீட்டுக்கு போகிறேன்ப்பா, நீங்கள் ஆட்டோ வர சொல்லுங்கள்.
என்னம்மா நீ இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு அந்த பையன் பாட்டு காலையில் உன்னைய விட்டுட்டு ஆஃபீஸ் போயிடும் சொல்லு. ஆஃபீஸ் போன பையனை என்ன செய்யறது? அப்புறம் வீட்டில் நீ மட்டும் தனியாக இருப்ப. இந்த மாதிரி நேரத்தில் வலி இது வந்துட்டா யார் என்ன பண்ண முடியும்? டக்குன்னு நாங்கள் உடையாறதா முடியுமா, இல்லை அந்த பையன் தான் பா பார்க்க முடியுமா? வீட்டிலே இருக்க மாட்டாப்ல, சொன்னோம்னாலும் கேட்க மாட்டாப்ல.
பா அப்புறம் ஆஃபீஸ் போகிறது இல்லையா, அவர் டியூட்டியை பார்க்கணும்ல. நான் எதுனா ஃபோன் ஏதாவது இருந்ததுன்னா, பெயினாக இருந்ததுன்னா ஃபோன் பண்ணிடுவேன், வந்துடுவாங்க. அவங்க நல்லாதாப்பா கேர் பண்ணி பக்கத்தில் இருந்து பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பணும், நீங்கள் ஆட்டோ மட்டும் புக் பண்ணுங்கள். ஆட்டோ வரட்டும், நான் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுறேன்.
என்ன சரஸ்வதி புரிஞ்சுக்க மாட்டேங்குது? இந்த மாதிரி நேரத்துல தனியா போய் இருக்கணும்னு அவசியமா என்ன? ஏன் நம்ம கூடலாம் இருக்கக்கூடாதா? ஏம்மா அஞ்சு இப்படி பண்ற? எங்க கூட இருமா.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான்ப்பா, இல்லைன்னு நான் சொல்லலை. நான் இருக்கலாம் தான், ஆனால் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கோங்க.
அது வீட்டுக்காருக்காகவே பார்க்கும் போல.
ஆமாங்க, அந்த பையன் தனியாக இருந்து கஷ்டப்படுவாப்புல, கொஞ்சம் வீட்டு வேலை பார்க்க சமையல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கவலைப்படுறா. சரி சரி போட்டும், இதான் நாள் இருக்குல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டேட்டு அஞ்சாறு நாள் ரெண்டு மூணு நாள் இருந்தால் கூட சரி ஓகே பிள்ளை போக வேணாம்னு நினைக்கலாம். அது இன்னும் நாள் இருக்குது, சரி எங்கேயே போய் இருக்கட்டும்.
சரி அப்படிங்கிற அங்கேயே போய் இருக்கட்டுமா அப்ப? சரி ஓகே. ஆமா அம்மா சொல்ற மாதிரி நீ அங்கேயே போய் இருமா. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடணும். சரி.
கண்டிப்பாப்பா, நான் உடனே கால் பண்ணிடுறேன்ப்பா. உங்களுக்கு தான்ப்பா ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுவேன்.
ஆ சரி.
அம்மா சூட்டு வலி எதுவும் இருக்குமா? லேசாக வலிக்கிற மாதிரி இருக்குது. அப்பாட்ட சொன்னால் ஏதாவது தாம் தூம்னு தாண்ட ஆரம்பித்து இப்போவே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவார். அதான் யோசிக்கிறேன். மா அந்த சோம்பு இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் போட்டு தாயே, அது கொஞ்சம் குடிச்சு பார்த்தா ஒரு வேளை அப்படியே இருந்தால் நின்றும்ல. ஆமாம் ஆமாம்மா, சோம்பு சீரகம் பொரியை போட்டு தண்ணி ஊற்றி கொடுப்பாங்க. சத்த இரு நான் போட்டு வரேன். ஏண்டி அவர் தான் போவேனா இங்கே இருக்க சொல்கிறாருல, நீ கேட்கவே மாட்டியா? என்னமோ ஓ புருஷன் நீ வீட்டுக்கு வந்தாதான் நீ வந்தாதான் சரி அப்படிங்கிறன்னு உன்னை டார்ச்சர் பண்ணுற மாதிரி பேசுகிற. ஏண்டி இங்கே தான் இருந்தா என்னடி நீ? இருக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் வேண்டாம், நான் போய் தான் ஆகணும். சொல்கிறதே நீ கேட்க மாட்டாஞ்சு, என்னமோ பண்ணு, போய் தான் ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிற. அம்மா எனக்கு வேற பெயின்லாம் எதுவும் இல்லை, எனக்கு தெரியும். ஆமாம் ஆமாம் தெரியும், பத்து பிள்ளை பெற்றிருக்க பாரு. சரி சரி இரு, நான் அதை பொரிய போட்டு கொண்டு வந்து தரேன். பா நல்ல வேளை அப்பாவை அம்மாவை சமாளிக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாக போயிடுது. ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா அடிக்கடி இந்த மாதிரி தாண்டி பெயின் வரும், சோம்பு நம்ம ஜீரகம் அது மாதிரி குடித்தா சரியாயிடும் அப்படின்னு. அதனால் ஒரு வேளை அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேய் விட்றா, கோவப்படாதடா, ஏன்டா அப்போ கத்துற? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இப்போ அவளை பேசி என்ன ஆக போகுது? அவளுக்கு அப்படி கோவம் வந்து என்னத்தையாவது பேசுகிறா, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்னு சொல்லு. அல்ல அவள் கோவத்தை தான் நம்மளால் மாற்ற முடியுதா? திட்டி தொலையாத, போய் தொலைய.
மா உனக்கு தெரியாதுமா சத்யா பத்தி, டென்ஷன் பண்றாமா, அவ்வளோ கடுப்பா ஆகுதுமா எனக்கு அப்படியே.
சரி விடு அர்ஜுனே.
மா அங்க போய் நின்னுக்கிட்டு காசு அவங்க அம்மாவுக்கு கொடுத்து விட்டோம்ல க- நகை வாங்க, அதை போய் சொல்லி காமிக்கிறாம்மா. எவ்வளவு சொல்லி காமிப்பாளா? இல்லை ஜென்ரல் நாலேஜ்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு அவளுக்கு என்ன தெரியலம்மா. இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறா.
அர்ஜுனே விடுடா, இப்போ அவ காதில் விழுந்துச்சுன்னா திருப்பிக்கிட்டு உன்கிட்ட வம்பு சண்டைக்கு வருவா. தேவையா? வாயை பொத்திக்கிட்டு இருக்க மாட்டியா நீ? பேசாம தான் இரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர வழி பூரா சண்டை தான். எங்க எப்படி பேசணும்? அவ தங்கச்சி தானம்மா, இன்னும் ஏன் தங்கச்சியா? அவ தங்கச்சி தானே சோனி. அவ தங்கச்சி மேல கொஞ்சம் கூட அவளுக்கு பாசமே கிடையாது. இல்லை ஏன் இப்படி நடிக்கிறான்னு தெரியல. சில நேரம் பார்த்தா என் தங்கச்சி போல யாரும் இல்லை, என் தங்கச்சி தான் எனக்கு உலகமே, என் தங்கச்சி தான் எனக்கு உள்ளமே, எனக்கு தங்கச்சி தான் எனக்கு எல்லாமே, அவளை விட்டா எனக்கு யாரு இருக்கா அப்படி இப்படின்னு சில நேரம் பேசுதும். இப்போ பார்த்தா என் தங்கச்சி தான் என் கேடு, அவ இவ அவ போறா இவ போறான்னு பேசுற பேச்சு ஒன்றும் தாங்க முடியல. இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறா. இல்லை பைத்தியமா, இல்லை முழு பைத்தியமா, இல்லை பைத்தியமா நடிக்குதான்னு தெரில.
அர்ஜுனே, அவ காதில் விழுந்துச்சுன்னா போச்சு, பேசாம இருந்துக்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
மா விழுந்தா விழுகட்டுமா, அது சரியான பைத்தியமா, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். பைத்தியத்தை தூக்கி என் தலையில கட்டி வச்சு என்னை படுத்துதுமா. எங்கே போனாலும் என் மானத்தை தான் வாங்குதுச்சு. அங்கே போய் நடு வீட்டில் நின்று பர்த்டே ஹால் பக்கம் வர மாட்டேங்குது. ஐயோ இதை கூப்பிடாங்களே எல்லாரும் பட்டப்பாடு நம்ம பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. ஒன்றும் வராமல் நான் வரவே முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். ஏதோ நான் தான் கூட்டிட்டு போனேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அங்கே வந்து என்ன இப்படியா?
பைத்தியமா நானே? பைத்தியம்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, பைத்தியம்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? அமைதியாக இருந்துக்கோங்க. என்னை என் பேச்சு எதுவும் பேசவே கூடாது நீங்கள், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மாச்சி சொல்லி வைங்க.
ஆமாடி, நீ பைத்தியம்தான். நீ அரை பைத்தியம் கிடையாது, முழு பைத்தியம். முழு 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 பைத்தியம். இந்த பைத்தியத்தை தூக்கி தான் என் தலையில கட்டி வச்சிருக்கோம்.
என்ன திரும்ப அம்மாச்சி சொல்லி வைங்க, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அப்புறம் கோவப்பட்டேன்னா ஏதாவது பேசி விடுடா, அவ தான் கோவப்படுறாள் விடு. ஏம்மா சத்யா, உன் தங்கச்சி தானம்மா அவன் சொல்கிறேன். உன் தங்கச்சி ஓ சொந்த பந்தம், நீ ஏம்மா வெறுக்கிற? பாவம் இல்லை அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு அக்கான்னு ஒரு ஆள் நீ இருக்க, உனக்கு தங்கச்சின்னு அந்த பிள்ளை ஒரு ஆள் இருக்கு. துணைக்கு துணையாக நீங்கள் தாம்மா இருந்துக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி சண்டை அடிச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது, சரியா? இல்லை மாச்சி, அவள் பேச்சே சரியில்லை, பேசுறதுல ஒரு மாதிரி பேசுகிறா, அதனால தான் எனக்கு அவளை பிடிக்க மாட்டேங்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா சத்யா. என்ன பேச்சு சரியில்லை இருந்தாலும் நீ தான் அவளுக்கு எடுத்து சொல்லணும். சோனி இப்படி இல்லடி அப்படி இல்லடி நீ எடுத்து சொன்னால் அவள் புரிஞ்சுக்குவா. அவள் உன்னை விட சின்ன பொண்ணு இல்லையா? உனக்கு இவ்வளோ கோவம் வருதே, அப்போ அவளுக்கு எவ்வளோ கோவம் வரும், அப்படிதானே? இல்லை அம்மாச்சி, நம்ம எடுத்து சொன்னாலும் அவள் இப்போல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. அருண் சப்போர்ட் ரொம்ப இருக்கும் போல, ரொம்ப இப்போ புருஷ சப்போர்ட் இருக்கும், தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கா. ஓவராக தான் நடந்துக்கிறா, பார்த்துக்குவோம் எத்தனை நாளைக்குன்னு. உன்னை மட்டும் உன் புருஷன் சப்போர்ட் இல்லாமையா இருக்கிற நீயும் உனக்கும் இவன் சப்போர்ட்டாக தானம்மா இருக்கேன். அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுக, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தியா சின்ன வயசுலேருந்தே. இந்த அருணும் அர்ஜுனும் எப்படி ஃப்ரெண்டாக இருக்காங்க. நாங்களே இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கணும்னு நானும் உங்கள் மாமாவும் எவ்வளவோ சண்டை போடுவோம், போராடுவோம். பிரிக்க முடியாதே, எப்படி பிரிக்க முடியும்? அந்த அளவுக்கு க்ளோஸாக இருப்பாங்க. போங்க அம்மாச்சி, ஏதாவது நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆமாம், எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது.
ஏ போ, ஆகும் டென்ஷன் வச்சா ரெண்டு ஆகும். கா கோவமா வருது சத்யா, போயிரு பேசாம டென்ஷன் பண்ணிட்டு. ஆ நான் இப்போ கிளம்புறேன்.
ஏய் சாப்பிடல?
இங்கே சாப்பிட மச்சான் பிரியாணி இருக்குடா, இருடா இருடான்னு டார்ச்சர் பண்ணான். இவ பண்ண இதுல இல்லை மச்சான் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு கிளம்பி வந்துட்டேன். பாவம் அவன் என்ன நினைச்சானோ தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருந்தான். ஆமாம்மா கோவப்பட்டா ஏன் என் புருஷன் தான் காசு கொடுத்து உனக்கு நகை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அவ்வளோ பேர் முன்னாடி. அதான்.
அவனும் பொய் சொல்லலையா மாச்சி? உண்மையை தானே சொன்னேன். எனக்கு இதில் எந்த ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. நான் வந்து உண்மையை தான்ப்பா சொன்னேன், பொய்லாம் நான் சொல்லலைப்பா.
ஆமா ஆமா உண்மையே பேசுறாங்க இவங்க. ஹரிச்சந்திர வீட்டு பக்கத்து வீட்டு அம்மா உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டாவ. ஷோய்யோ.
ஆமாம், அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்து வீடு தான். இந்தாடி இதை குடி, இதை குடிச்சு பாரு வலி நிற்கிதான்னு. அப்பையிலேருந்து இப்படித்தான் இருக்கா வலி? இல்லை கொஞ்சம் நெஞ்சமாவது குறைஞ்சிருக்கா? இல்லைம்மா, அப்படியே தாம்மா இருக்கு. சரி சரி, இதை குடிவே சரியாகுதான்னு பார்ப்போம். சரிம்மா கொண்டா. கொஞ்சம் கூட சரியாகலையா வலி? என்ன மாதிரி வலிக்குது? வயிறு ஃபுல்லாக வலிக்குதுமா. எப்படின்னு நான் சொல்கிறேன். அடிவயிறா வயிறு ஃபுல்லாவா எப்படின்னே தெரியல. அடிவயிறா வயிறு ஃபுல்லான்னு தெரியல, ஆனால் வலிக்குது அப்பா. சரி சரி குடி. ஒரு வேளை சூட்டு வலி அப்படி இப்படின்னு இருந்தால் இதை குடித்தா சரியாயிடும். அப்படி இதுக்கு குடிச்சு சரியாகலை அப்படின்னா அப்போ அந்த வழியாக தான் இருக்கணும். பார்க்கலாம் பார்க்கலாம். இந்தா இதை முதல்ல குடி. குடிச்சு சரியாயிருச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அம்மா எனக்கு பயமாக இருக்குமா. இத்தனை நாள் கூட எனக்கு பயமாக இல்லை, நீ ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், வேற வழியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. பயந்தாலாம் ஒன்றும் ஆகாது, வெளியில் எடுக்கணும் இல்லையா? பயந்து என்ன ஆகுறது? பயப்படாத, ஒன்றும் ஆகாது.
சரஸ்வதி அது என்ன கொடுக்குற? ஆஸ்பத்திரிக்கு போகணும் இல்லைன்னா அப்படி இப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. ஏம்மா உண்மையை சொல்லுங்க, வலிக்குதா உனக்கு? வலி இருக்கா? அப்பாட்ட மறைக்கணும்னு சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லுமா, வலிக்குதா உனக்கு?
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நான் சும்மா அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமாப்பா, வலியாதான்ப்பா இருக்கு.
சரஸ்வதி எந்த விஷயத்துல பொய் பேசணும்னு அறிவு இருக்கா உனக்கு? இந்த பிள்ளை வலிக்குதுங்குது, நீ என்ன பொய் பேசிட்டு இருக்க என்கிட்டயே? என்னம்மா ரொம்ப வலிக்குதா? ஏன் சரஸ்வதி இவ்வளோ ஃப்ராடு உனக்கு? ஆஸ்பத்திரி கூட்டி போகணும்ல, அது என்னது டம்ளர்ல?
ஏங்க அவ தானங்க முதவே வலிக்கிற வலியே உங்ககிட்ட இல்லைன்னா அதனால தானே நான் சொல்கிறேன். இவ உங்ககிட்ட ஏமாப்பாங்கிறா.
திமிரு தானே இதெல்லாம். ஏதோ சூட்டு வலியா ஏதோ இருக்கும் போலமா அப்படிங்கன்னா, சரி சோம்பு சீரகம் பொரிய போட்டு தண்ணி கொடுத்தோம்னா அது கொஞ்சம் சூட்டு வலியாக இருந்தால் நின்று போயிடும். சரி அதுதான் கொடுத்து பார்ப்போன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன உங்களுக்கு இந்த கற்று கத்துறியா?
அறிவில்ல, கண்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் சரி வராது. ஏமா முதவே வந்து அப்பா கேட்டேன்ல என்னம்மா வழியா இருக்கா என்ன ஏதுன்னு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, சொல்ல மாட்டேன்ட்டா உங்க அம்மா காரிட்ட மட்டும் சொல்லிட்டு இருக்கியா?
அப்படி இல்லைப்பா, லேசாக எதுவும் வலிக்குமோ என்னமோ நினச்சேன்ப்பா.
இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. போங்க டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற வழியை பாருங்க. சரஸ்வதி உன்னை இரு வந்து வச்சுக்கிறேன்.
இவர் ஒருத்தர் நேரம் கேட்ட நேரத்தில் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி உங்கள் மககாரி பொய் சொன்னா அதை கேட்காதீங்க.